மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தான் இருக்கிறீங்க. யாரை பற்றி நீங்கள் நினைக்கிறதில்ல, யாரை பற்றி இந்த கேலி கிண்டல் பேசுறதும் இல்லை. உங்கள் வேலையில தான் கண்ணும் கருத்துமா இருக்கிறீங்க, குடும்ப வாழ்க்கையில தான் கண்ணும் கருத்துமா இருக்கிறீங்க. ஆனாலுமே பாதிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பேச்சுவார்த்தையாலே உங்களை காயப்படுத்தக்கூடியவங்க உங்களை சுற்றி இந்த நேரம் நிறைய தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலுமே இந்த நேரம் அவங்ககிட்ட பேசக்கூட உங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் பட்ட கஷ்டம் அப்படி, நீங்கள் பட்ட பாதிப்பு அப்படி, நீங்கள் சந்திச்ச அவமானம் அப்படின்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரங்க திறமைங்கிறது என்னவோ உங்களுக்கு நிறைய கொட்டி தான் கிடக்குது. ஆனால் திறமை இருந்தாலுமே உங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை, உங்களுக்காக வாழ முடியாத சூழ்நிலை தான் பெரும்பாலும் நீங்கள் இந்த நேரம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. யாரும் நல்லவங்களே நம்ப முடியறதில்ல. பெரும்பாலுமே நல்லவங்க நினச்சி பழகுனீங்கன்னா கூட அவங்களுமே உங்ககிட்ட குத்தங்குறை காணக்கூடியவங்க தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் சுயநலத்தோட தான் நடந்துக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அதனாலேயே யாருமே இந்த நேரம் நல்லவங்களும் நம்ப முடியல, எல்லாருமே கெட்டவங்களும் நம்ப முடியல. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு தான் இருக்கிறீங்க. எதுலையுமே அதிகம் மற்றவங்க கிட்ட அதிகம் கவனம் செலுத்துறது இல்லை. ஆனால் பெரியவங்களுக்கு மரியாதை தரீங்க, சின்னவங்க பெரியவங்க இந்த பாகுபாடெல்லாம் இல்லை, எல்லாருமே ஒன்று நினைக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியுது. பொறுமையாக தான் போகிறீங்க, பொறுத்து தான் போகிறீங்க, பிரச்சனையை தள்ளி போடுறீங்க. கொஞ்சம் எதிர்த்து போராட இந்த நேரம் உங்கள் மனசு பயப்படுது. ஏன்னா அடுத்தடுத்து அடிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கிறதால கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தள்ளி போட தான் பார்க்குறீங்கன்னு சொல்லலாங்க. அதுவுமே வார்த்தையால் அதிகம் காயப்பட்டிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த நேரம் தெரியும், எல்லாத்தையும் விட்டு பிடிக்கணும் தான் நீங்கள் பொறுமையாக இருக்கிறீங்க. பார்க்க தான் பசு பாஞ்ச புளிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனாலேயே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் பொறுத்து போகிறது என்னவோ உண்மைதான். ஆனாலும் பாதிப்பு இந்த சொந்த பந்த வகையில் அதிகமாக இருக்குது. இந்த வீட்டிலையும் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாதிப்பு அதிகம் தான். ஒரு நேரம் போல் ஒரு நேரம் உங்களால் செயல்பட முடியல. அதே மாதிரி என்ன செஞ்சாலும் உங்கள் பிரச்சனைங்கிறது தீரல. பிரச்சனை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனவேதனை தான் இன்னொரு பக்கம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு தெய்வம் ஒருத்தர் தான் துணை நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. தெய்வத்துக்கிட்ட நீங்கள் முறையிடாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். பிரச்சனை கஷ்டங்கிறது நாளுக்கு நாள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. பண கஷ்டம் தான் ஒரு பக்கம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மன கஷ்டம் அதுக்கு மேலே. எவ்வளோ பாடுபட்டாலும் பொருளாதார நிலையில் ஒரு முன்னுக்கு வர முடியல. ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையை சரி பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அடுத்தடுத்து பிரச்சனை. இப்படியே சம்பாதிக்கிற பணம் எல்லாமே கையில் தங்காத ஒரு சூழ்நிலை, ஒரு சேமிக்க முடியல. பண கஷ்டம் மன கஷ்டம், இப்படி மன அழுத்தம் மனக்குழப்பம், ஏதாவது ஒரு சிந்தனை ஓயாமல் ஓடிக்கிட்டே இருக்குது. பல நிலையில நீங்கள் தவிச்சு தான் போயிருக்கிறீங்க. இப்படி பார்க்குறப்ப நீங்கள் எத்தனையோ வழிபாடு செஞ்சுருப்பீங்க, எத்தனையோ பரிகாரத்தை எல்லாமே செஞ்சுருப்பீங்க. குலதெய்வ கோவிலுக்கு இந்த கோவிலுக்கு போங்கன்னு சொன்னால் எல்லா கோவிலுக்கும் போய் வழிபாடு செஞ்சுருப்பீங்க. போகாத கோவிலில், கும்பிடாத சாமியில், குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடுன்னு எல்லாமே செஞ்சுருப்பீங்க. இது எல்லாத்த விடவும் நம்ம வாழ்க்கையில பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்முடைய குடும்பத்தில் இந்த 12 வயசுக்குள்ளே வாழ்ந்துட்டு போனவங்க நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு முன்னாடி நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே வாழ்ந்துட்டு போனவங்களா இருக்கலாம், நம்ம தந்தை கூட பிறந்தவங்களா இருக்கலாம். இவங்க எல்லாமே 12 வயசுக்குள்ள ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணமாகாத தாய்மைன்னு சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை அடையாம மறைஞ்சு போறாங்கல்ல, அவங்கள தான் கன்னி தெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த கன்னி தெய்வ வழிபாடுங்கிறது குலதெய்வ வழிபாட்டை விட சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும், இந்த வழிபாட்டோட முக்கியத்துவம் என்ன, இதனால என்ன பலன் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு பயனுள்ள தகவல் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி தெய்வ வழிபாடு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு இந்த 15 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறது முதல்ல பார்த்துலாங்க. இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே பல போராட்டத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஏதோ ஒரு நம்பிக்கை, தெய்வம் துணையா இருக்குது, நீங்க யாருக்கு எந்த கெடுதலும் செஞ்சதில்லை. அந்த வகையிலேயே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பாக தான் அமையும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வார காலகட்டங்களில் ராசிக்கு சுக்கிரனோட பார்வை இருக்குதுங்க. அதனால வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்ல மாற்றம் தான். மனசை பொறுத்த வரைக்கும் வேலையில் இந்த நேரம் கவனம் கொடுக்காது. இந்த வேலையில் இருக்கலாமா, வேறு வேலைக்கு போகலாமா, இல்லைன்னா புதுசாக ஏதாவது முயற்சி செய்யலாமா, ஒரு தொழில் முயற்சி செய்யலாமான்லாம் ஆசைப்படுவீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் இப்போதைக்கு நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டாம். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நல்ல பேர் கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்குது. பொருளாதார நிலையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும்னு சொல்லலாங்க. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், புதுசாக வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான விஷயத்தை எல்லாமே செய்யணும், அழகிய ஆடை ஆபரணம் இதெல்லாமே வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வழியில் முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்துக்கு ஒரு தேர்வு எழுதுறீங்க, இல்லைன்னா அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க, அரசாங்கத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களுக்கு கூட அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க பெரிய அதிகாரிகளுடைய நட்புங்கிறது கிடைக்கும். வேலையிலுமே சிறப்பாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி வேலை சம்பந்தமாக இந்த நேரம் புதுசாக இள வயசுல இருக்கக்கூடியவங்க எல்லாமே ஒரு புதுசாக வேலைக்கு போய் சேரணும்னு ஆசைப்படுறீங்கன்னா வேலையில உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. புது வேலை உங்கள் மனசுக்கு ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வேலைங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் அப்படிதான். இந்த நேரம் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். என்ன ஒன்று குழந்தைங்களுக்காக கொஞ்சம் செலவாக இருக்கும், அது கல்வி செலவாக கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் குழந்தைகள் வழியில் இந்த நேரம் செலவு காத்திருக்குது. அதனால செலவு திட்டமிட பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க.
எதிர்பாலின நட்புங்கிறது கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் மனசை தளர விட்டுறாதீங்க. எதிர்பாலின நட்பால தான் பல தொல்லை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே அந்த விஷயத்தில் நீங்கள் கவனம் கொடுக்கணும். பேச்சுவார்த்தையில் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி பெருசாக உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. சுயஜாதக ரீதியாக கூட தோஷங்கிறது இந்த நேரம் இல்லை. தோஷம் இருந்தாலுமே அது நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறதால இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே இந்த உணவு விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கிய தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும். இந்த கண் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, பல்கள் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இந்த கை கால் வலி, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாமே ஏற்படலாம். அதனால ஆரோக்கியமான உணவாக நீங்கள் எடுத்துகிட்டு வர பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே சாப்பாட்டில் இந்த உப்பு புளிப்பை நீங்கள் குறைச்சிக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குது. ஆறுல குரு அமர்ந்திருக்கிறதால, தன குடும்ப ராசியை பார்க்கறதால இந்த நேரம் சனி பகவானால பெரும்பாலும் உங்களுக்கு பெருசாக பாதிப்புங்கிறது இல்லை. கூடவே 8ல புதன் மறைஞ்சிருக்கிறாரு. தொழில் சம்பந்தமா இந்த நேரம் மறைமுகமான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பஞ்சமாதிபதி ராசியை பார்க்கறது ஒரு வகையில் சிறப்பு தாங்க. இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். பண வரவு சிறப்பாக இருக்குது. வரக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த நேரம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் கொஞ்சம் நேரடியாக வராது, மறைமுகமாக தான் வரும். அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கணும். சுயதொழில் செய்யணும்னு நினைச்சீங்கனாலும் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த சொந்த பந்த வகையில் கருத்து வேறுபாடு வேண்டாம். ஏன்னா நீங்கள் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால் அவங்கக்கிட்ட கவனம் செலுத்துறதை விட உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, பொருளாதார நிலையும் சரி, கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எடுத்துட்டுப்பிலே உங்களுக்கு முடியாது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அது சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் முயற்சி செய்யணும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலையில பாதிப்பு இல்லைங்க. தொழிலையும் நெருக்கடி இல்லை. புதன் பகவான் கூட இருக்கிறார். அதனால பண வருமானத்தை கொண்டு வர முடியும். இடம் வாங்கணும், புதுசாக வீடு வாங்கணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. வேலையில நெருக்கடி இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கும். குடும்பத்திலுமே அமைதிங்கிறது இந்த நேரம் உண்டாகக்கூடிய நேரம் தான். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சூரியன், செவ்வாய், கேது இந்த 3 கிரகமும் கொஞ்சம் நெருக்கடி தரும். அதனால நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். அதனால செய்யற வேலை தொழில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். குடும்பத்திலுமே பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்கணும். மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்கும். கொஞ்சம் உங்களுக்கு தடையை ஏற்படுத்தி தான் நடக்கும். ஆனால் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலுமே இந்த நேரம் கவனம் கொடுக்கணும். உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பெரிய அளவில் பாதிப்புங்கிறது இல்லை. பெரும்பாலும் நீங்கள் பொதுவாகவே நீங்கள் சனி பகவான் வழிபாட்டை செய்ய பாருங்க. இந்த சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி தெய்வ வழிபாடு தாங்க. கன்னி தெய்வங்கிறது நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைஞ்ச இந்த கன்னி பெண்களை தான் பெரும்பாலும் நம்ம கன்னி தெய்வமாக வழிபடக்கூடிய முறை உண்டு. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் இல்லை, காலங்காலமாக பெரும்பாலும் இன்னைக்கு கூட கிராமப்புறங்களும் இந்த விஷயம் செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையில் அந்த விஷயங்கிறது தெரிஞ்சிருக்குதா தெரியலன்னு தெரியல. ஆனால் இந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்கிறது பொறுத்த வரைக்குமே ஒரு அற்புதமான விஷயம் தான். குல தெய்வத்துக்கு அடுத்தபடியாக நம்ம குலம் தலைக்கிறேன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கிறது இந்த கன்னி தெய்வ வழிபாட்டாலே கிடைக்கும். ஏன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க தான் நம்ம குடும்பத்தோட நலனை எதிர்பார்ப்பாங்க. அதனால அண்ணன் தம்பி பங்காளி வகையில் எல்லாருமே ஒன்று சேர்ந்து, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அந்த கன்னி தெய்வத்தை கூப்பிட்டு நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எந்த தடையாக இருந்தாலும் நீங்கள் கூட வாய்ப்புண்டு. இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அந்தி கருக்கள் நேரம், இந்த அந்தி சாயிர நேரம்னு சொல்கிறாங்களே, இந்த மாலை நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வீட்டை பொறுத்த வரைக்குமே வீட்டில் 4 திசை, அதுக்கு கூட கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விசேஷமான சக்திங்கிறது இந்த கன்னி தெய்வத்துக்கு உண்டு. அதனால தான் 4 திசைக்குமே ஒவ்வொரு பேரை வைக்கிறப்ப கன்னி மூலை, அக்னி மூலை, வாயு மூலை, ஈசானிய மூலைன்னு பிரித்து வச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த கன்னி மூலையில் பொறுத்த வரைக்குமே இந்த அந்தி சாயிர நேரத்தில் இந்த ஓலை கருக்கள் பெட்டியில், இந்த ஓலைப்பெட்டின்னு சொல்லுவாங்க, அதில் இந்த கன்னி பெண்ணுக்கு பிடிச்ச உணவு வகை எல்லாமே, இந்த பணியாரம், அதிரசம், இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருளை வச்சு, இந்த கன்னி பெண் அணியக்கூடிய பொருட்கள், இந்த கண்ணாடி, சீப்பு, வளையல் மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வச்சு, துணி, அந்த கன்னி பெண்ணு வயசுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த துணிமணி எல்லாமே வாங்கி வச்சு, நீங்கள் உங்கள் குலதெய்வமாக நினச்சி, குலதெய்வத்தை வழிபட்ட பின்னாடி குலதெய்வமாக நினச்சி அந்த கன்னி தெய்வத்துக்கு தீபம் ஏற்றி நீங்கள் கூப்பிடணும். குடும்பம் மொத்தமும் ஒன்று சேர்ந்து கூப்பிடுறப்ப கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீங்கள் கூட வாய்ப்புண்டு. உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை அந்த கன்னி தெய்வத்துக்கிட்ட நீங்கள் முறையிட்டு வழிபாடு செய்ய பாருங்க. இது பெரும்பாலும் இந்த ஆடி மாதம், தை மாதம், பங்குனி உத்தரத்தில் தான் இது விசேஷமாக செய்யக்கூடிய விஷயம் உண்டு. அந்த நாட்களை தான் செய்யணும்னு இல்லை. நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை நாட்களை கூட, முக்கியமாக இந்த செவ்வாய்க்கிழமை நாட்கள்ங்கிறது சிறப்பான விஷயம். அந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் உங்கள் கன்னி தெய்வத்தை நீங்கள் மனதார கூப்பிட்டு வழிபாடு செய்ய பாருங்க. என்னதான் அங்காளி பங்காளி வகை சண்டை சச்சரவு இருந்தாலுமே நீங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து சமபந்தி உணவு நீங்கள் படைச்சி எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டு அந்த கன்னி தெய்வத்தை நீங்கள் மனதார கூப்பிட்டா கண்டிப்பாக ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் வந்துட்டு போன அண்ணன் தம்பிங்க, சொந்த பந்தங்கள் எல்லாரும் நம்மளை கூப்பிடுறாங்க, எல்லாரும் குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபடுறாங்கன்னு நினைக்கிறப்ப அந்த கன்னி தெய்வம் மனமகிழ்ந்து போகும். இது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். வருஷத்துக்கு ஒரு முறையாவது கன்னி தெய்வ வழிபாடு செய்ய பாருங்க, இதனால நல்ல பலன் கிடைக்கும். இந்த மஞ்சள் கொம்பு வச்சு வழிபாடு செய்யறது, இந்த தேங்காய் பழம், இது எல்லாமே படைச்சு வழிபாடு செய்யறது சிறப்பு. வருஷத்துக்கு ஒரு முறை செய்யறப்ப அடுத்த வருஷம் நீங்கள் அந்த கன்னிப்பட்டியை திறந்து பார்க்குறப்ப மஞ்சள் முளைவிட்டிருந்தாலோ இல்லைன்னா வாசனை தரக்கூடிய மலரோட மனம் வீசினாலோ கன்னி தெய்வம் துடிப்பாக இருந்து உங்கள் குடும்பத்தை காப்பாதுங்கிறது உண்மை. அதனால மறக்காம இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. நீங்கள் எப்பயும் போல நீங்கள் தெய்வ வழிபாடு எப்படி செய்கிறீங்களோ அப்படிதான் எப்பயும் போல அந்த கன்னி தெய்வத்தை நினைச்சு கன்னி தெய்வ படம் இருந்தால் வைக்கலாம், இல்லைன்னா குத்து விளக்குல தீபம் ஏற்றி அந்த கன்னி தெய்வத்தை மனதார நீங்கள் கூப்பிட்டு வழிபாடு செய்கிறப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.